சுவாச நிவாரணம் சிரப், சுவாச நிவாரணம் பிளஸ் கசாயம் மற்றும் சிரப் வகைகளில் தயாரிக்கப்படுகிறது.
சுவாச நிவாரணம் பிளஸ் Aadathodai, Kandankathiri, Thoothuvalai, Tulsi, வெள்ளை Indumul, Mucumucukkai, Nochi, செந்தட்டி Irukanchiver, Seenthil, Sukku, Milagu, அரிசி திப்பிலி, Thaalisapathiri, Athimathuram, Sitharathai, லவங்கம், பச்சை கற்பூரம், நவாச்சாரம், Pudina Uppu, Omam Uppu என 16 வகைகளுக்கு மேற்பட்ட மூலிகைகள் கொண்டு சிறந்த முறையில் தயாரிக்கப்படுவதால் நுரையீரல் சிறந்த முறையில் பாதுகாக்கப்பட்டு நுரையீரல் நோய்கள் சரி செய்யப்படுகிறது.
சுவாச சம்பந்தமான நோய்கள், ஆஸ்துமா, வீசிங், நுரையீரல் பாதிப்புகள், சைனஸ், தலைவலி, ஒற்றை தலைவலி மற்றும் பனி மற்றும் மழைக்காலங்களில் சளியினால் ஏற்படும் நோய்கள் ஆகியவற்றிற்கு சிறந்த தீர்வு.
சுவாச நிவாரணம் சிரப் 200 ml ரூபாய் 150 மட்டுமே.
வணக்கம். ஒரு கீழிந்த சித்தா ஆயுர்வேத கம்பெனியில் ஒரு சுவாசா சம்மந்தப்பட்ட நுரையீரல் சம்மந்தப்பட்டதுக்காக ஒரு மருந்து தயார் பண்ணுறோம், சுவாசா நிவாரணம்னு சொல்லிட்டு. ஏற்கனவே நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துருந்தோம். இப்போ வீடியோ மூலியமாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். இதில் ஒரு 17 வகை மூலிகையை நாங்கள் சேர்க்குறோம். ஆடாதொடை சளி சம்மந்தப்பட்ட அனைத்தையுமே கேட்கும். Kandankathiri, Thoothuvalai, Tulsi, செந்தட்டின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேர் வந்து சிறுகாஞ்சிரி வேறு. இது வந்து உள்ள இருக்க நுரையீரல் இருக்க அலர்ஜியை கேட்கக்கூடிய பொருள். இது முசு முசுக்க சளியை வந்து கரைச்சி வெளியே கொண்டாடுற தன்மை வந்து முசு முசுக்கு உண்டு. Nochi, இது வந்து சளியும் கேட்கும், ஆன்டிவைரஸ் எந்த அதாவது ஃபீவரு எல்லாத்தையுமே கேட்கக்கூடியது Nochi. வெள்ளை இண்டு, இண்டு முள், வெள்ளை இண்டு முள். இது வந்து சளியை உள்ள நுரையீரல் இருக்க சளியை கரைச்சி வெளியே கொண்டாடுற தன்மை உண்டு. இந்த Seenthil கொடின்னு சொல்லுவாங்க. இது அமிர்தவல்லின்னு ஒன்று இன்னொரு பேரில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல எதிர்ப்பு கொடுத்து உள்ள ஃபீவரேஷன், அடிக்கடி இந்த ஃபீவரு தொடர்ந்து காய்ச்சல் இருக்குது பார்த்தீங்களா, வெப்பசலனத்தை குறையக்கூடிய தன்மை Seenthil கொடி உண்டு. Sukku, சளியை எதிர்ப்பு கொடுக்கும் உடம்புக்கு, சளியும் கரையக்கூடிய தன்மை உண்டு. Milagu வந்து இது வந்து சளியை கரைச்சி கொண்டாடக்கூடிய தன்மை உண்டு. உடம்புக்கு எதிர்ப்பு சக்தி எல்லா நுரையீரலில் சம்மந்தப்பட்ட அனைத்துமே கேட்கக்கூடிய தன்மை. Kandanthippili, இது நுரையீரல் சம்மந்த அனைத்து நோயும் கேட்குது. Thaalisapathiri, இது சளி சம்மந்த அனைத்து நுரையீரல் சம்மந்தப்பட்ட எல்லா ஏதையும் கேட்கக்கூடிய பொருள் Thaalisapathiri. Athimathuram, இது தொண்டை வலி, தொண்டை புண்ணு, அதாவது த்ரோட் இன்ஃபெக்ஷன் அனைத்துமே கேட்கும், சளியை நல்லா கேட்கும். இது வந்து அருமருந்து, எல்லா நோய்களுக்குமே கேட்கக்கூடிய எதிர்ப்பு மெயினாக கேட்குது. இது Sitharathai, சர்வோபோக நிவாரணி எல்லாம் அனைத்து நோய்க்கும் கேட்கக்கூடிய Sitharathai. உங்களுக்கு வலி சம்பந்தப்பட்ட அணையும் கேட்கும், சளியை மெயினாக கேட்கக்கூடிய தன்மை, என் நுரையீரலில் இருக்க தொற்று அனைத்துமே கேட்கக்கூடிய தன்மை இது. லவங்கப்பூ இது வந்து நுரையீரல் தொற்று எல்லாத்தையும் கேட்கக்கூடியது, உடம்புக்கு எதிர்ப்பு சக்தி மெயின். இது பச்சை கற்பூரம். இது இந்த மருந்து இதில் சேர்க்கிறதா சளியை கரைச்சி மோசம் வழியாவோ நல்லா வெளியே வரக்கூடிய பச்சை கற்பூரம். ஆடாதோட சுவாசா நேரம் சிறப்பு தயார் பண்ணுற ஆடாதோட. கண்டங்கத்திரி, கண்டங்கத்திரி, தூதுவளை, தூதுவளை, Tulsi, இண்டு முள்ளு, வெள்ளை இண்டு முள்ளு, செந்தட்டி, சிறுகாஞ்சரி வேறு கொஞ்சம் அமைக்கணுமையா. Seenthil கொடி, நொச்சி, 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 முசு முசுக, முசு முசுக, சுக்கு மேல அப்படியே ஒரே பக்கம் போடாம எல்லா பக்கம் போடு. மிளகு, மிளகு, Kandanthippili, Kandanthippili, Thaalisapathiri, லவங்கப்பூ, லவங்கப்பூ.
17 மூலிகையும் இதில் வந்து சேர்த்து எல்லாமே நம்ம சேர்த்துட்டோம். இப்போ இந்த மூலிகை வந்து காலையில் இப்போ இந்த 6 மணிக்கு ஆரம்பித்த அடுப்பு இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட்டு 10 மணி வரையும் இந்த அடுப்பு எரியும். இப்போ இது என்ன காரணம் பார்த்தீங்கன்னா இந்த எசன்ஸ் பூரா இறங்கணும், இந்த கஷாயம் வந்து நல்லா சுண்ட காயணும். அப்புறம் நாளைக்கு வந்து அப்புறம் காலைல 6 மணிக்கு பற்ற வச்சுட்டு நைட் 10 மணிக்கு மேலே இது கஷாயத்தை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த நம்ம வந்து எப்படின்னா அதுக்கப்புறம் அதுக்கு சேர்க்க வேண்டிய பொருளை சேர்க்க முடியல. அவங்க மொத்தத்தில் இந்த கஷாயம் வந்து கிட்டத்தட்ட 20 மணி நேரம் 25 மணி நேரம் ஒரு நாளைக்கு இந்த இதில் இதை கஷாயம் எடுக்கிறோம். வணக்கம். நம்ம இப்போ கீழே வந்து எல்லா அதாவது சுவாசன சிறப்பு காய்ச்சினதை உங்களுக்கு எல்லாத்தையும் காமிச்சேன். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு 17 மூலிகைகளை வந்து கலந்து அந்த மருந்தை தயார் பண்ணுறோம். இப்போ அதை பற்றி விரிவான விஷயமா உங்களுக்கு எல்லாத்தையுமே நம்ம சொல்கிறேன். இப்போ வந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆடாவோட கண்டங்கத்திரி, தூதுவளை, துளசி, வெள்ளை இண்டு, முசுமுசுக்க, நொச்சி, சிறுகாஞ்சி வேறு, செந்தட்டின்னு சொல்லுவாங்க, சிறுகாஞ்சி வேறு, Seenthil கொடி, Sukku, Milagu, Thippili, Thaalisapathiri, Athimathuram, Sitharathai, லவங்கம், பச்சை கற்பூரம். பார்த்தீங்கன்னா 17 மூலிகைகளை சேர்ந்தது. பச்சை கற்பூரம்லாம் 16 மூலிகைகளை சேர்ந்தது. பச்சை கற்பூரத்தோட 17. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் நவச்சாரம், இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா ஓமப்பும் புதினாப்பும் சேர்ந்து உங்களுக்கு அந்த இது இருக்கிறதுக்காக நான் சேர்த்து கொடுப்போம் வச்சுக்கோங்க. சிறப்பில் இப்போ ஆடாவரை பார்த்தீங்கன்னா ஆடாவரை சளியும் கேட்கும், அவங்களுடைய த்ரோட் இன்ஃபெக்ஷனும் கேட்கும், எதிர்ப்புத்தியை கொடுக்கும். இப்போ தூதுவளை பார்த்தீங்கன்னா தூதுவளை அவங்களுக்கு வந்து சளியும் கேட்கும், அவங்க எதிர்ப்புத்தியும் கொடுக்கும். இப்போ கண்டங்கத்திரி பார்த்தீங்கன்னா கண்டங்கத்திரி வந்து உங்களுக்கு எல்லா வகையிலுமே அது அதாவது எதிர்ப்புத்தியும் கேட்கும், அவங்களுடைய உள்ளே இருக்க சளியை அறுத்து, அதாவது சளியை வந்து கரைச்சி கொண்டாடுற தன்மை உண்டு கண்டங்கத்திரிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா துளசி எல்லாத்துக்குமே இப்போ வந்து ஒரு அபூர்வமான மருந்து. செல்களை கூட, அதாவது உடம்புல எதிர்ப்பு கொடுக்கக்கூடிய செல்களை உருவாக்கக்கூடிய தன்மை துளசி உண்டு. பார்த்தீங்கன்னா வெள்ளை இண்டு முள் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா சளி வந்து கட்டிக்கிறோம், எல்லாத்துக்கும் நுரையில சளியை கட்டிக்கிறோம். இந்த வெள்ளை இண்டு முள்ளுடைய வேலை என்ன பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க சளியை கரைச்சி கொண்டாடுற தன்மையும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வெளியே கொண்டாந்துருப்ப. மற்ற சிறப்புகளை பார்த்தீங்கன்னா குடிக்கும்ல சளி கட்டியிருக்கும். இப்போ இந்த மருந்துகளை குடிக்கும்ல என்னன்னா சளியை உள்ளே இருக்க சளியை வந்து கரைச்சி கொண்டாடுற தன்மை உண்டு. பார்த்தீங்கன்னா நொச்சி பார்த்தீங்கன்னா ஆன்டி வைரஸ், அதாவது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சளிக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு காய்ச்சல், தலைவலி, உடம்பு வலி எல்லாத்தையுமே கேட்கக்கூடிய தன்மை வந்து நொச்சிக்கு உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா முசு முசுக பார்த்தீங்கன்னா அபூர்வமான மருந்து, சளியை கரைக்கூட தன்மை. இப்போ Seenthil பார்த்தீங்கன்னா அமிர்தவள்ளின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் எதிர்ப்பு மருந்து. அந்த மூலிகை ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு வேலையை செய்யும். அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே சளியும் கேட்கும். இப்போ மெயினாக வந்து நம்ம இப்போ மருந்து எடுத்துக்கிறோம்னா சுவாசத்துக்கு தான் இப்போ மருந்து எடுத்துக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து நான் சுத்தமான காற்றை வாங்கி வந்து சுவாசிக்கிற தன்மை வந்து நச்சுகளில் வெளியேற்றினா அவங்களுக்கு வந்து ஆரோக்கியம் கிடைக்கும். இப்போ புகை, அதாவது இப்போ நம்ம புகை மண்டலம் தூசி, இப்போ ரோட்டில் நடக்கிறாங்க, எல்லா தூசியும் உள்ளே போய் சேருது. அதெல்லாம் வெளியே கொண்டாந்தா தானே உங்களுக்கு சுவாசிக்க முடியும். அந்த வேலையை இந்த 9 மூலிகையும் சேரும். இப்போ கடைசருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7 ஐட்டம்: சுக்கு, மிளகு, திப்பிலி, Thaalisapathiri, Athimathuram, Sitharathai, லவங்கம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உடம்புல எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். இப்போ சுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும், சளி அறுத்து கொண்டா இருக்கும். மிளகும் அதே தான். Kandanthipili உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Kandanthipili பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இப்போ செலவு நடையெல்லாம் செலவு குழம்புன்னு சொல்லுவாங்க. அதில் Kandanthipili சேர்க்காத மருந்தே இருக்காது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி Sitharathai பார்த்தீங்கன்னா அது வந்து சர்வ நிவாரணி. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு த்ரோட்டில் இருக்கிறது இன்ஃபெக்ஷனும் கேட்கும், மூட்டு வலியும் கேட்கும், அதாவது எல்லாத்தையுமே கேட்கக்கூடிய Sitharathai இருந்துச்சுன்னா உங்களுக்கு எல்லா விதியும் கேட்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா Athimathuram, இப்போ அபூர்வமான மருந்து. Athimathuram பார்த்தீங்கன்னா உடம்புல புண்ணை, அதாவது த்ரோட்டில் இருக்க புண்ணை ஆற்றும், உடம்புக்குள்ளே புண்ணு ஆற்றும், உடம்புல எதிர்ப்பு சக்தியை தூண்டும். இப்போ உங்களுக்கு சளி பிடிக்க காரணமே எதிர்ப்பு சக்தி குறையிறனால தான். அந்த எதிர்ப்பு சக்தியை கூட்டி கொடுக்குறதுக்கு தான் நம்ம வந்து இந்த மருந்துகள்லாம் நம்ம அது கூட கடைச்சரக்கு. லவங்கம் பார்த்தீங்கன்னா லவங்கம் வந்து எல்லா, அதாவது எதிர்ப்பு சக்தியும் கொடுத்து அவங்களை சளியை கண்ட்ரோல் பண்ணுறோம், சளியும் கண்ட்ரோல் பண்ணும், உடம்புல இருக்க சளியை வெளியே கொண்டு வரக்கூடிய தன்மை அதுக்கு உண்டு. இப்போ பச்சை கருப்பம் பார்த்தீங்கன்னா பச்சை கருப்பம் கடைசியாக நம்ம அதோட கலக்கம்ல மோசம் ஃப்ரீ பண்ணி கொடுக்கும், உடம்புல கழிவுகளை வெளியேற்றும். எல்லாத்துக்குமே இது கேட்கறதுனால 6 மாதம் குழந்தையிலேருந்தே சாப்பிட்லாம். இப்போ வந்து மற்ற மருந்துகளை வந்து யோசனை பண்ணி சாப்பிட்லாம். இந்த மருந்து வந்து முழுக்க முழுக்க ஹெர்பலில் தயார் பண்ணுது, 100% பக்க விளைவு கிடையாது. இப்போ நீங்கள் எல்லாருமே அன்றாட வந்து உங்கள் உணவு முறையில் இப்போ நான் சொன்ன மருந்து எல்லாத்துக்கும் தெரிகிற மருந்து தான், யாருக்கும் தெரியாத மருந்து. ஒரு சில மூலிகை வேணால் தெரியாமல் இருக்கலாம். எல்லாமே சளி சம்மந்தப்பட்டதை கேட்கக்கூடிய மருந்து எல்லாமே அரசு அனுமதி பெற்ற மருந்து தான். இப்போ நம்ம வந்து கீழே சித்தா ஆயுர்வேத கிளினிக்கில் இப்போ தயார் பண்ண எல்லா மருந்துமே அரசு அனுமதி பெற்ற மருந்து தான். அதனால் வந்து இப்போ நான் ஒன்றுன்னா இது எல்லாரும் இப்போ கிட்டத்தட்ட 10 வருஷமாக வாங்கி 10 வருஷமாக நான் தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். சரி, மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காக சரி என்ன மருந்து கலந்துருக்காங்கன்றதை தெரியப்படுத்துறதுக்காக தான். விலையும் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 சிறப்பான 150 ரூபா தான், 200 சிறப்பே 150 ரூபா தான். இப்போ 2 சிறப்பு வந்து வாங்கினா கூட தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு ஃப்ரீயாக கொரியர் கொடுப்போம். ரெண்டாவது இப்போ டாக்டர்ஸுக்கும் மெடிக்கலுக்குமே அவங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுப்போம் நம்ம. ஏன்னா அவங்களும் எல்லா மக்களுக்கும் போய் சேரணும்னா அவங்களுக்கு நம்ம அந்த அதோட டிஸ்கவுண்ட்டில் கொடுத்தா தான் அவங்களுக்கும் போய் சேரும். அதனால் வந்து எல்லாத்துக்குமே நாங்கள் கரெக்டாக தான் கொடுப்போம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிட் நேரத்தில் பார்த்திங்கன்னா கொரோனா நேரத்தில் இந்த மருந்து ரொம்ப அபூர்வமாக செயல்பட்டுச்சு. ஏன்னா நுரையில சளியை கட்டுறனால, நுரையில சளியை கட்டுன்னு சொன்னால இந்த மருந்து போய் நுரையில சளியை வந்து வெளியே கொண்டாடும். இப்போ நீங்கள் ஒரு நாள் 2 நாள் சாப்பிடுவீங்க. 2 நாள் சாப்பிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அந்த கோல கோலையாக வெளியே சளியை கொண்டாடும். நுரையீரலுக்கு சளி. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா ருசியே தெரியாது, உப்பு இருந்தால் அதிகமாக இருந்தாலும் தெரியாது, எது இருந்தாலும் தெரியாது, அப்படி சப்புன்னு இருக்கும். ஏன்னா நுரையீரலில் வந்து அவங்களுக்கு சளி கட்டியிருக்கும், சளி இருக்கும், அந்த சுவாசிக்க தன்மை குறைவாக இருக்கும், நாக்கில் ருசியே தெரியாது. இப்போ இந்த தொடர்ந்து ஒரு 15 நாள் இல்லை 20 நாள் இப்போ எடுக்க முடியலன்னா லிவருக்காக ஒரு டானிக்கை தருவோம், சேர்த்து கொடுக்க முடியல. இந்த மாதிரி பிரச்சனைக்கு பார்த்தீங்கன்னா லிவர் வேலை செய்ய முடியல, நுரையீரலை வேலை செய்ய வைக்கும். நுரையீரல் சளி வந்தோன்னே பார்த்தீங்கன்னா இப்போ ருசி தெரியுதுங்க, நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு 10 கிளினிக் வச்சுருக்கோம். அந்த 10 கிளினிக்லேயுமே வந்து பரம்பரை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொடுக்க முடியல, அந்த எதிர்ப்பு கிடைக்கிறதுனால அடுத்த எல்லாத்துக்குமே அந்த லிவரோட ஃபங்க்ஷன் கொடுக்க முடியல. நல்லா உங்களுக்கு வந்து சாதாரணமாக இருக்க சளிக்கு தேவையில்லை. இப்போ கிரானிக்கலாக இருக்கவங்களுக்கு ஒரு லிவர் டானிக் சேர்த்து கொடுக்கணும்னா நல்லா வேலை செய்யுது. இப்போ சிறுகாஞ்சிரி வந்து உள்ளே இருக்க அலர்ஜியை கேட்கும், செந்தட்டின்னு சொல்லுவாங்க. சிறுகாஞ்சிரி வந்து செந்தட்டின்னு சொல்லுவாங்க, அது அபூர்வமான மருந்து. வெள்ளை இண்டு முள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிறதுலேயே பெஸ்ட்டான மருந்து. இப்போ நீங்கள் சேர்த்துருக்க எல்லா மருந்தையுமே நீங்கள் போய் நீங்கள் நான் சொல்கிற மருந்து பூராமே நீங்கள் ஒரு நெட்டில் பார்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம யாரும் யாரும் போய் சொல்ல முடியாது, எல்லாத்துக்கும் தெரிகிற மருந்து தான். அப்போ இந்த மருந்து என்ன வேலை செய்யும் அப்படின்றது தெரியும். இப்போ சாதாரணமாக யாருனாலும் இந்த மருந்துகளை வந்து எந்த சைடு பண்ணலாம். 5 ml குழந்தைங்க கொடுக்கலாம், கொஞ்சம் இப்போ அதாவது சின்ன குழந்தைங்க 5 ml கொடுக்கலாம், கொஞ்சம் பெரிய குழந்தை ஒரு 10 ml கொடுக்கலாம், பெரியவங்க 15 ml குடிக்கலாம். இப்போ த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்குது, அவங்க அது ஏதோ தண்ணி குடிச்சுறாங்க, டக்குன்னு பார்த்தீங்கன்னா தொண்டை வலி வந்துடும், உடனே கேட்கும். இதில் இருக்க ஒரு இது என்ன பார்த்தீங்கன்னா Athimathuram, Seenthil எல்லாமே இருக்குன்னு ஆடாவோட எல்லாமே எதிர்ப்பு சக்தி. அதாவது சளி மட்டும் இல்லை, தூதுல பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் எதிர்ப்பு சக்தி உள்ள மருந்து எல்லாமே சேர்த்துருக்கோம். எதாக இருந்தாலும் மக்களுக்கு தெரியப்படுத்தணும். அதாவது 2 மூலிகை மறைச்சு 2 மூலிகை செஞ்சு செய்யாமல் இருக்கக்கூடாது. அதாவது எதாக இருந்தாலும் செய்கிறத ஓப்பனாக அவங்களுக்கு காமிக்கணுன்றனால தான் ஒவ்வொரு மூலிகையுமே நாங்கள் இனிமேல் வந்து மருந்து செய்ய முடியல எல்லாத்தையுமே தொடர்ந்து நாங்கள் காமிச்சிட்டே இருப்போம். இப்போ 100 பேரில் பார்த்தா 10 பேர் எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்பில் இருப்பாங்க, கிராமங்களில் இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா கிராமங்களில் எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ நகரத்தில் இருக்கவங்களுக்கு சாப்பாடே ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ற காலத்தில் இருக்க காலத்தில் இப்போ போய் மூலிகை தேடி அவங்க வாங்க முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை நாங்கள் எதுக்கு எல்லாத்துக்குமே இந்த வீடியோ கொண்டாடுறோம்னா, இப்போ வந்து நல்ல மருந்து இருக்குது, இப்போ நீங்கள் ஒருத்தர் யூஸ் பண்ணுவாங்க, அவங்க மற்றவங்களுக்கு சொல்லுவாங்க. இப்படித்தான் நம்ம வந்து என்ன மருந்து தயார் பண்ணி நம்ம தங்கத்தை கூட விளம்பரம் பண்ணி தான் நீங்கள் விற்கக்கூடிய காலமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் மருந்து செய்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை. 10 வருஷமாக கொடுத்துருக்கோம். யாரும் இது வரையும் கொடுத்தவங்க யாரும் இல்லை, எல்லாருமே வாங்குறவங்க யாருமே இப்போ 10 பாட்டில் ஆர்டர் கொடுத்தாங்க டாக்டர்ஸ், அடுத்து 100 பாட்டில் தர்றாங்க. இது வரைக்கும் யாருமே நம்ம வந்து அது சரியில்லை அப்படின்ற ஒரு வார்த்தை கூட எங்களுக்கு வரல. அந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்பட்டு செய்கிறோம். அதாவது இந்த மருந்துகளை சேர்க்கவே ஒரு காலகட்டம் ஆகுது. ஏன்னா எல்லா சீசன்லையும் கிடைக்காது. அதை எடுத்தாந்து அதை கட் பண்ணி எல்லாத்தையும் சரி பண்ணி வச்சுக்கிட்டு தான் அந்த மருந்தை தயார் பண்ண வேண்டியிருக்கு. பார்த்துருப்போம், நான் எல்லாத்தையும் பார்த்து வச்சுருப்போம், பார்த்துருப்பீங்க. ஏன்னா ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் சேர்க்க முடியாத சூழ்நிலை. இப்போ அந்தந்த காலகட்டத்தில் வரையில அதெல்லாம் எடுத்தாந்து கொண்டாந்து வச்சு மக்களுக்கு பயன்படணும், அந்த ஒரே நோக்கம்தான். இது நம்மளால் முடிஞ்சது. இறைவன் நம்மகிட்ட ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கான், ஒரு கம்பெனியை கொடுத்துருக்கான். அந்த கம்பெனி மூலியமாக மக்களுக்கு நல்லது செய்யணும்னா இது ஒரு வாய்ப்பை நான் பயன்படுத்தி எங்கே இருந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ளே கொரியர் ஃப்ரீ தான். அனைத்து மருந்துகளும் எல்லா மூலிகை பொடியும் எல்லா கேப்சூலும் நாங்கள் தயார் பண்ணுறோம். நீங்கள் அதில் போய் பார்த்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு நீங்கள் எது கேட்டாலும் சரிதான். ஒரு மினிமம் ஒரு 250 ரூபா 200 ரூபாய்க்கு குறையாம இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக கொரியர் ஃப்ரீயாக. ஏன்னா கொரியருக்கு பொறுத்த வரையும் ஒரு 50 ரூபா 40 ரூபா 50 ரூபா நம்ம செலவழிச்சு தான் ஆகணும். அதை உங்கள் மேலே வைக்கலை, அது கம்பெனியை ஏற்றுக்கிறது. ஏன்னா எங்களோட வருமானத்தில் அது குறைஞ்சா பரவாயில்ல. விலையில நார்மலாக தப்பு பார்த்தீங்கன்னா இவ்வளோ சேர்த்துட்டு 200 150 ரூபாய்க்கு தான் வைக்கிறோம். அதுக்காக வந்து விலையெல்லாம் கூடலாம் வைக்கலாம். எந்த மருந்து எங்கள் கம்பெனியில் விலையில் நார்மலான விலையில தான் வச்சுருப்போம். பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து விலை கூட மாதிரி இருக்கிற மாதிரி சூழ்நிலையை நான் உருவாக்கலை. எல்லா மார்க்கெட்டை காட்டி இது ஒரு 10 ரூபா குறையுதா, மருந்து நல்லா இருக்கா, ஒருத்தருக்கு ஒருத்தர் ரெஃபர் பண்ணணும். அப்போ தான் அந்த மருத்துவத்துக்கு நம்மளுக்கு அந்த மருத்துவம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த காலத்தில் வந்து மருத்துவர் வந்து தெய்வமாக பார்த்தாங்க. இப்போ காலங்கள் மாறி வருது. அந்த காலங்கள் நம்ம பதில் சொல்ல முடியாது. நம்ம அளவுக்கு நம்ம சரியாக பண்ணிக்கிறோமா, மற்றவங்கள குறையா பாவ நிறையவா நம்ம சொல்ல வாய்ப்பு கிடையாது. நம்மளுடைய மருத்துவம் நம்மளுக்கு கொடுத்துருக்க வேலையை கரெக்டாக செஞ்சு மக்களுக்கு பயன்படுற மாதிரி கொடுக்குறோமா, இறைவனுக்கு நம்மளுக்கு தான் பார்வை. இப்போ நான் வந்து இப்போ இந்த மருந்து பார்த்தீங்கன்னா என் குழந்தைகளுக்கு நாங்கள் யாராக இருந்தாலும் எங்கள் வீட்டில் இந்த மருந்து எடுத்து யூஸ் பண்ணுவோம், எதுவுமே இல்லை. அதனால் நம்ம தைரியமாக குடிக்க வேண்டிய சூழ்நிலை வருது. பார்த்தீங்கன்னா கொரோனா நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கொரோனாவாக இருக்க முடியல, எல்லாத்துக்குமே வந்து இருக்க முடியல. அப்போ வந்து எங்களை ஒரு 10 கடை எல்லா ஊர்லேயும் இருக்குது. ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல வரேன். அப்போ பார்த்தீங்கன்னா கொரோனாவில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, லிவர் வேலை செய்யலை, லிவருடைய தாக்கம் வந்து சுவை தெரியாது, நுரையீரலில் சளி கட்டிடும், அப்புறம் தான் அந்த கேஸ்டபிள் வந்து மூச்சுத்திணறல் வரும், அப்புறம் வந்து இதை மாதிரி பிரச்சனை எதிர்ப்பு குறையுது அப்படின்னு தான் அவருடைய கொரோனாவோட தாக்கமே இருந்துச்சு. அப்போ நம்ம என்ன யோசனை பண்ணி பார்த்தோம்னா எதனால வருது, இது என்ன செய்ய எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு அனுமானமாக, அதோட என்னுடைய எங்கள் கிளினிக்கில் நடந்த விஷயத்தை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அனுமானமாக சரி, அப்போ லிவர் டானிக் கொடுப்போம். லிவர் டானிக் கொடுத்து இந்த மருந்தோட சுவாசனை ப்ளஸ்ஸாக கொடுப்போம், சுவாச நிவாரணம் கொடுப்போம். கொடுத்துட்டு செரிமானத்தினால அதை கேஸ்டபிள்னால வந்து ஒரு பைட்டஸ்ன்னு அவர் சிறப்பு தயார் பண்ணோம், அதை கொடுப்போம். அப்புறம் பப்பையா, இது ரெண்டையும் கொடுத்துட்டு அந்த நேரத்தில் கபச்சுர குடின்னு ஒன்று தயார் பண்ணோம், அதுவும் நிலவும்னு ஒரு சிறப்பு போட்டோம். இதை மட்டும் தான் கொடுத்தோம். ஆயுஷ்னு ஒரு கேப்சூல் போட்டோம். Seenthil, Athimathuram, பப்பாளி, அஸ்வந்தா, இதுதான். பார்த்தீங்கன்னா 10 பேர் 20 பேர் மொத்தம் மொத்தம் வாங்கினாங்க. ஒரு 5 நாள் இல்லை 10 நாள் அப்படியே பாசிட்டிவ் நெகட்டிவாக மாறிச்சு. எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. சுவை உடனே வந்துச்சு, சளி வெளியே வந்துச்சு. சரி நம்மளால் முடிஞ்சுன்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு வந்து 1100 கொடுத்தேன் நான். நம்மளாம் இல்லை, எல்லாமே கொடுத்துட்டு ஒரு 1100 1100 கொடுத்தேன். எல்லாருமே ஒரு 10 செட்டு 20 செட்டு 5 செட்டு 10 செட்டு வாங்கிட்டு போனாங்க. எல்லாருமே திருப்தி அடைஞ்சாங்க. எங்களுக்கு ஒரு திருப்தி, பரவாயில்ல கபசுரம் குடின்னு நல்லா நம்ம தயார் பண்ணோம். அதனால் வந்து எல்லா இடத்துலையுமே ஒரு நல்ல பரவாயில்ல நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு வரையும் அந்த உங்களுக்கு இன்னைக்கு வரையும் அவங்க இன்னைக்கும் கான்டாக்டாக இருக்காங்க. இந்த மருந்துல அது அவங்களுடைய அந்த நேரத்தில் நம்ம செய்த உதவிக்கு நம்ம அதாவது உதவியான கடை அது ஒரு அனுமானமாக நம்ம கொடுத்தோம்ல. சரி லிவர் டானிக்கை வேலை செஞ்சுச்சுன்னா உங்களுக்கு நுரையீரல் வேலை செய்யும், நுரையீரல் வேலை செஞ்சுச்சுன்னா சளி வெளியே வரும், சளியை வெளியே வந்துச்சுன்னா கேஸ்டபிள் தானே வர்றது. நம்ம அதில் ஓமம், அசமம், சீரகம், சோம்பு, புதினா, ஏலக்காய், வாயு விலங்கம், கரிஞ்சீரகம், மாதுளம்பழம், அதிமரம் செரிமானத்துக்கு ஒன்று போட்டேன். பப்பாளி சிறப்பு அவங்கள பிளேட்டட் ஏற்றுக்கா போட்டேன். இந்த நாலும் கொடுக்கவங்கள பார்த்தீங்கன்னா ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. அவங்க 1 இல்லை 5 நாள் 10 நாள் அதிகமாகலாம் கிடையாது, எல்லாருமே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு உடனே ருசி தெரியும், சாப்பாடு இது எல்லாமே அவங்களுக்கு ஆக்டிவாக பண்ணாங்க. ஒவ்வொரு மெடிக்கல்காரன் 5 செட்டு 10 செட்டுன்னு வாங்கிட்டு போனாங்க. அந்த மாதிரி மெடிக்கலுக்கு என்ன செஞ்சேன், 1000 ரூபாய்க்கு செட்டு கொடுத்தேன். நீங்கள் 500 வச்சுவீங்க சார், இதை குறைச்சி கொடுங்க, மக்களுக்கு நம்மளால் முடிஞ்ச சேவையை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். அந்த நேரத்தில் மக்களுடைய சப்போர்ட்டும் கிடச்சி. எங்களுக்கும் விழுப்புரத்தில் வருவாய்த்துறையில் இருந்தவங்க ஒருத்தர் தெரிஞ்சவங்க வண்டிக்கு எங்களுக்கு 2 வண்டிக்குமே அனுமதி வாங்கி, கோவிட்டில் எனக்கு வண்டி 2 வண்டியுமே எங்கேயுமே சரக்கு எடுத்து கொடுக்க ஒரு அனுமதி வாங்கி கொடுத்தாங்க. அது அவங்களுக்கு தான் நன்றி சொல்லாட்டி நம்ம கூட எல்லாத்தையும் செஞ்சிருக்க முடியாது. அது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்துச்சு. நிறைய பேருக்கு நம்ம கொடுக்க முடிஞ்சிச்சு. அந்த தயார் பண்ணி கபசுரம்லாம் வந்து பவுடராக கொடுத்து நல்லபடியாக கொடுத்தோம். இதை ஏன்னா உங்களோட பகிர்ந்துக்கிறதுனா நம்ம தரமாக செஞ்சால் நம்ம எல்லாத்துக்கும் கொடுக்க முடியும். தரம் இல்லைன்னு வச்சுங்களேன் அது எல்லாத்துக்கும் பண்ண முடியாது. அதனால் இந்த வீடியோ பார்க்குற அனைத்து பேரும் டாக்டர்ஸ்லாக நீங்களாகவும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குற மாதிரி தாழ்மையுடன் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.